ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மிகவும் சந்தோஷத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். எப்போதும் உன்னிடத்தில் உனக்கு வரும் ஆபத்தையும் தீய சக்திகளின் வேலைகளையும் எதிர்மறையான விஷயங்களையும் சொல்லி சொல்லி எனக்கே போதும் என்று ஆகிவிட்டது. என் பிள்ளைக்கு நல்ல செய்தி சொல்ல மாட்டேனா என்று நானும் காத்து கிடந்தேன் இந்த ஒரு நல்ல நாளுக்காக. அன்பு பிள்ளையே, அந்த நல்ல நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையிடம் சந்தோஷமான செய்தியை சொல்ல இப்படி ஒரு நேரம் எனக்கு கிடைத்ததே என்று நான் மிகவும் சந்தோஷத்தில் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. வருத்தப்பட்டு பட்டு சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவு உன் நிலையாகிவிட்டது. என் பிள்ளைக்கு சந்தோஷம் என்ற வார்த்தையை சொல்லியே பல காலங்கள் ஆகிவிட்டது என் அன்பு பிள்ளையே. உறவுகளுக்குள்ளே கசப்பான அனுபவங்கள். உன் வீட்டிற்குள்ளும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் போது அங்கே பாசமும் இல்லை, பரிவும் இல்லை. சண்டையும் சச்சரவும் வந்து உன்னை வேதனைக்குள்ளாக்கிக் கொண்டிருந்தது இத்தனை நாட்கள். உன்னுடைய பேச்சில் நம்பிக்கை இல்லாமல் உன்னை சந்தேகப்பட்டு உன் வார்த்தையால் கொட்டி தீர்த்து கொண்டு உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருந்த உறவுகள் அனைத்தும் இனி உன்னை மகிழ்விக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே. எண்ணி இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயம் உன்னை கொண்டாட்டத்தில் வைக்கப் போகிறது என் அன்பு பிள்ளையே. உன்னை தேடி வரும் ஒருவரை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாதே, கெட்டியாக பிடித்துக்கொள். உனக்கு கிடைக்கப் போகும் அளவில்லா மகிழ்ச்சிக்கு காரணம் அவர்களாகத்தான் இருக்கப் போகிறார்கள். தங்கமே, உன் வாழ்க்கையில் இது போல நாட்கள் வராதா, இது போல தருணங்கள் கிடைக்காதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருந்த அந்த தருணம் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகிறது. தங்கமே, நீ இதை கேட்க மாட்டாயா என்று இத்தனை நேரம் கால் கடுக்க காத்திருந்தேன் இந்த செய்தியை உன் செவிகளில் சேர்ப்பதற்கு. எங்கே என் பிள்ளை இந்த அருமையான வாய்ப்பை தவறவிட்டு விடுவாயோ என்ற அச்சத்தில் காத்திருந்தேன். ஆனால் என் பிள்ளை தடைகளை மீறி என் வாக்கை கேட்டுவிட்டாயே என் அன்பு பிள்ளையே. இனி நடப்பது நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை தேடி வரப்போவது யார் தெரியுமா? அவரால் உனக்கு நடக்கப் போகும் காரியங்கள் என்னென்ன தெரியுமா? உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லையில்லாமல் போகப் போகிறது தெரியுமா?
கொண்டாட்டமாக இருக்கப் போகிறாய் தெரியுமா? உன் குடும்பமே குதூகலத்தோடு இருக்கப் போகிறாய். உனக்கு இருந்த துன்பங்களும் வேதனைகளும் கண்ணீரும் எங்கே போய்விட்டது என்று நீயே சிந்திப்பாய். அப்படிப்பட்ட ஒரு தருணம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை தேடி வரப்போகிறது அதிசயமும் அற்புதமும். தங்கமே, அதிர்ச்சி அடைந்து சிலை போல நிற்கப் போகிறாய் உனக்கு கிடைக்கும் மாற்றத்தை பார்த்து. எண்ணிலடங்காத மகிழ்ச்சியை எப்படி வெளிப்படுத்துவது என்று யோசித்துக் கொண்டிருப்பாய் அன்பு பிள்ளையே. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் யாரிடத்திலும் அதை பகிராமல் இருக்கும் வரைதான் அந்த சந்தோஷம் உனக்கு மட்டுமாக இருக்கும். வெளியாட்களிடம் இதை பகிர்ந்து விட்டாய் என்றால் அப்போதே இந்த வாக்கு பலிக்காமல் போய்விடும் என்பதை ரகசியமாக வைத்துக்கொள். எவரிடத்திலும் எதையும் பகிர்ந்து விடாதே, மனதிற்குள் வைத்துக்கொள். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதிசயம் நடக்கப் போகிறது. உன்னை தேடி வரப்போகிறார் ஒருவர். அவரை மட்டும் இறுக பிடித்துக்கொள் என் அன்பு பிள்ளையே. இப்போதும் சந்தேகத்தோடுதான் கேட்டுக்கொண்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும் என் தங்கமே. இருந்தாலும் சரி, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீ இதை அனுபவிக்கும் போது எனக்கு நன்றி சொல்வாயே. அந்த ஒரு வார்த்தை போதும் உன் அன்னைக்கு. உனக்காகவே என்றும் நான் இருப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு. எதற்கும் கவலைப்படாதே. நல்லது இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒருவரால் உனக்கு நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தியை எடுத்து வந்த உன் அன்னைக்கு என்னையும் வெறும் கையில் அனுப்பிவிடாமல் சந்தோஷப்படுத்துவாயா? தங்கமே, புத்திசாலியாக இருந்து கொள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள். உனக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.